ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் vel academy லேருந்து சுஜிதா பேசுகிறேன். நம்ம Tnpsc tamil ஓரெழுத்து ஒரு மொழி ஸ்கூல் புக்கில் உள்ளது அவுட் ஆஃப் சோர்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து previous year question வந்து போன வீடியோவில் பார்த்தோம் இருபத்தஞ்சு கொஷின். இந்த வீடியோவில் வந்து இருபத்தஞ்சு கொஷின் பார்ப்போம். இன்னொரு இருபத்தஞ்சு கொஷின் இருக்குது, அதோட previous year question முடிக்குது. ஓரெழுத்து ஒரு மொழியில் எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த டாபிக் பார்ப்போம். நம்ம சேனலை முத முத பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃபஸ்ட் கொஷின் நோட் பண்ணிக்கிங்க. தவறானதை கண்டுபிடி. ஆப்ஷன் ஏ வந்து ஆ ஈக்குவல் டு மான், option B A equal to அம்பு, option C I equal to கடவுள், ஆப்ஷன் டி தூ ஈக்குவல் டு தூபம். தவறானதை கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறுனா தூ ஈக்குவல் டு தூபம் தான் தவறு. ஓகேவா? ஆ மான் ரைட்டு, ஏ அம்பு ரைட்டு, ஐ கடவுள் ரைட்டு. நெக்ஸ்ட் ரெண்டாவது கேள்வி, பொருத்தமற்றதை கண்டுபிடி. Option A ah equal to நீர், option B E equal to கொடு, option C go equal to அரண், ஆப்ஷன் டி கா ஈக்குவல் டு சோ சோலை. பொருத்தமற்றதை கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஆ நீர் தான் தப்பு, மிச்சம் எல்லாமே ரைட்டு. ஓகேவா? நோட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் மூணாவது கொஷின் பார்ப்போம். கீழ்காணும் ஓரெழுத்து ஓர் மொழியில் சரியானது கண்டுபிடி. ஆப்ஷன் ஏ கோ குகன், ஆப்ஷன் பி சோ மகன், ஆப்ஷன் சி சே எருது, ஆப்ஷன் டி தா விடை. சரியானது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கோ குகன் தப்பு, சோ மகன் தப்பு, தா விடை ரைட்டு, சே வந்து எருது தான் வந்து ரைட்டு, தா விடையும் தப்பு தான். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நாலாவது பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு ரிவிஷன் மாதிரி தான் இருக்கும், அதனால தான் கொஞ்சம் நான் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். கா என்னும் ஓரெழுத்து ஓர் மொழி தவறான பொருளை கண்டுபிடி.
ஆப்ஷன் ஏ அரசன், ஆப்ஷன் பி காற்று, ஆப்ஷன் சி மயில், ஆப்ஷன் டி காத்தல். கேக்கு அரசன் ரைட்டு, காற்று ரைட்டு, மயில் ரைட்டு, காத்தல் தான் தப்பு. அப்போனா ஆப்ஷன் டி தான் தப்பு. காத்தல் வந்து காக்கு வரும். ஓகேவா? துணக்கால் போட்ட காக்கு வரும். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி பார்ப்போம். வி என்ற சொல்லை குறிக்காத பொருள் பொருளை கண்டுபிடி. ஆப்ஷன் ஏ காற்று, ஆப்ஷன் பி மலர், ஆப்ஷன் சி கோல், ஆப்ஷன் டி பறவை. வி என்ற சொல்லை குறிக்காத பொருள் கேட்டிருக்காங்க. வீணா காற்று வரும், மலர் வரும், பறவை வரும், சொ கொல் அப்படிங்கிறது வராது. ஓகேவா? நோட் பண்ணிக்கிங்க. ஆப்ஷன் சி தான் ஆன்சர் வரும். ஆறாவது, சரியானதை கண்டுபிடி. Option A say equal to சோலை, பி சோ ஈக்குவல் டு சிவப்பு, ஆப்ஷன் சி கா ஈக்குவல் டு மதில், ஆப்ஷன் டி மா ஈக்குவல் டு விலங்கு. சேனா சோலை கிடையாது, சோனா சிவப்பு கிடையாது, கானா மதில் கிடையாது, மானா விலங்கு மட்டும்தான் ரைட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நோட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் ஆறாவது பார்ப்போம். சாரி ஏழாவது பார்ப்போம். பொறுத்துக. கை துன்பம், நோ கைப்பற்றுதல், சி யா ஒழுக்கம், டி வௌ ஒரு வகை மரம். இங்கே கொடுக்குற ஆப்ஷன் ஏ ரெண்டு நாலு மூணு ஒன்று, மூணு நாலு ஒன்று ரெண்டு, மூணு ரெண்டு நாலு ஒன்று, மூணு ஒன்று நாலு ரெண்டு. இப்போ கைக்கு ஒழுக்கம் வரும். நோனா துன்பம், யானா ஒரு வகை மரம், கைப்பற்றுதல். மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆப்ஷன் டி தான் வரும். நோட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் எட்டாவது பார்ப்போம். எட்டாவதும் பொறுத்துக. காணா பெருமை, கூனா செயல், கைனா நிலம், கோனா காப்பாற்று. ஆப்ஷன் இங்கே எழுதுகிறேன். One three two four, four three two one, two three four one, three two one four. ஓகேவா? இதுக்கு ஆப்ஷன் பி தான் வரும். காணா காப்பாற்று, கூனா நிலம், கைனா செயல், கோனா பெருமை. ஓகேவா? நோட் பண்ணிக்கிங்க. ஆப்ஷன் பி தான் வரும். நெக்ஸ்ட் நைன்த் கொஷின் பார்ப்போம். கா என்ற ஓரெழுத்து மொழி, ஓரெழுத்து ஓர் மொழி பொருள் காண்க. ஆப்ஷன் ஏ அரசன், ஆப்ஷன் பி காப்பா காற்று, ஆப்ஷன் சி மயில், ஆப்ஷன் டி காத்தல். கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி காத்தல் வரும். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டென்த்து கொஷின் பார்ப்போம். பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஏ பை நுரை, பூ அளவு, பே கூர்மை, டி மா பாம்பின் படம். ஓகேவா? இதுக்கு ஆப்ஷன் வந்து ஏ நாலு மூணு ஒன்று ரெண்டு, ஆப்ஷன் பி ரெண்டு ஒன்று நாலு மூணு, ஆப்ஷன் சி மூணு நாலு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் டி ரெண்டு மூணு ஒன்று நாலு. ஓகேவா? இப்போ பையங்கிறது பாம்பின் படம். பாம்பு எப்படி வச்சுக்கலாம்? பைக்குள்ளே தான் வச்சுக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பூங்கிறது கூர்மை, பேங்கிறது நுரை, மாங்கிறது அளவு. ஓகேவா? இப்போ மாங்கிறதுக்கு நம்ம விலங்கு நிறைய இடத்துல பார்த்தோம். இதில் பாருங்கள், மாக்கு வந்து அளவுன்னு ஒரு இது கொடுத்துருக்கோம். இது நோட் பண்ணிக்கிங்க. அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் வரும், நோட் பண்ணி வச்சிங்க. நெக்ஸ்ட் லெவல்த்து கொஸ்டின் பார்ப்போம். அதுவும் வந்து பொறுத்துக தான். பொறுத்துக. ஆ அம்பு, ஏ இரக்கம், ஐ பசு, ஓ அழகு. மூணு ஒன்று நாலு ரெண்டு. இதை ஏ பி சி டி ஒன்று மூணு ரெண்டு நாலு, சி மூணு ரெண்டு நாலு ஒன்று, டி நாலு மூணு ஒன்று ரெண்டு. ஓகேவா? இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னா ஆக்கு என்ன வரும்? பசு, ஏனா அம்பு, ஐனா அழகு, ஓனா இரக்கம். அப்படின்னா ஆப்ஷன் ஏ வரும். நோட் பண்ணிங்க. ஆனா பசு, ஏனா அம்பு, ஐனா அழகு, ஓனா இரக்கம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட் பன்னெண்டாவது கேள்வி. பின் வருவனவற்றுள் பொருத்தமான இணையை கண்டறி. பின் வருவனவற்றுள் பொருத்தமான இணையை கண்டறி. ஆப்ஷன் ஏ தே சோலை, ஆப்ஷன் பி வி கடவுள், ஆப்ஷன் சி வை வைக்கோல், ஆப்ஷன் டி கா மலர். பின்வருவற்றுள் பொருத்தமான இணை கண்டறின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வை வைக்கோல் மட்டும் தான் ரைட்டு. தே சோலை வராது, வி கடவுள் வராது, கா மலர் வராது. ஓகேவா? வைனா வைக்கோல், அதான் கரெக்ட். நோட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பதிமூணாவது கொஸ்டின் பார்ப்போம்.
தீ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். பொருளில் தவறானது எது? ஆப்ஷன் ஏ அறிவு, ஆப்ஷன் பி இனிமை, ஆப்ஷன் சி தீமை, ஆப்ஷன் டி வலிமை. இதுக்கு என்ன வரும்? தீ என்று குறிக்காத ஓரெழுத்து ஒரு மொழியில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்படின்னா அறிவு தான் வரும். இது மூணுமே வந்து தீயோட வேல்யூ, அதாவது அதோட பொருள், சாரி அதோட பொருள் ஏங்கிறது தான் வராது. நோட் பண்ணிக்கோங்க, அறிவு தான் வராது. நெக்ஸ்ட்டு ஊ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ இறைச்சி, ஆப்ஷன் சி பி உலகம், ஆப்ஷன் சி உயிர், ஆப்ஷன் டி உயர்வு. இதுக்கு ஆப்ஷன் ஏ இறைச்சி வரும். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பதினைந்தாவது கேள்வி, தூ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ ஆறு, ஆப்ஷன் பி துப்பு, ஆப்ஷன் சி உண்ணு, ஆப்ஷன் டி துன்பம். தூ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஆப்ஷன் சி உண் வரும். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பதினாறாவது, ஐ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ சோலை, ஆப்ஷன் பி அரண், ஆப்ஷன் சி காவல், ஆப்ஷன் டி தலைவன். ஐ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு ஆப்ஷன் டி தலைவன் வரும். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பதினேழாவது கேள்வி பார்ப்போம்.
பதினேழாவது, தே என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள் கண்டறி. ஆப்ஷன் ஏ கடவுள், ஆப்ஷன் பி தேய்தல், ஆப்ஷன் சி பசு, ஆப்ஷன் டி மேல். ஆப்ஷன் ஏ கடவுள் வரும். எயிட்டீன்த் கொஷின், து என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ கருமை, ஆப்ஷன் பி செம்மை, ஆப்ஷன் சி வெம்மை, ஆப்ஷன் டி பசுமை. தூ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து ஆப்ஷன் சி வெண்மை வரும். நோட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது கேள்வி, தீ என்ற ஓரெழுத்து ஓர் மொழி பொருள். ஆப்ஷன் ஏ நெருப்பு, ஆப்ஷன் பி தீதல், ஆப்ஷன் சி ஓசை, ஆப்ஷன் டி வெப்பம். தீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி பொருள் ஆப்ஷன் ஏ வந்து நெருப்பு வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் இருபதாவது கேள்வி, பா என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ சுத்தம், ஆப்ஷன் பி பாடல், ஆப்ஷன் சி ஒலி, ஆப்ஷன் டி ஒலித்தல். பா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து ஆப்ஷன் பி பாடல் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் இருபத்தி ஓராவது கேள்வி பார்ப்போம்.
இருபத்தி ஓராவது கேள்வி, பே என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள் கண்டறி. ஆப்ஷன் ஏ இறை, ஆப்ஷன் பி சிறை, ஆப்ஷன் சி நுரை, ஆப்ஷன் டி மறை. பே என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து ஆப்ஷன் சி நுரை வரும். நோட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ரெண்டாவது, மூ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள் கண்டறி. ஆப்ஷன் ஏ மூன்று, ஆப்ஷன் பி ஒன்று, ஆப்ஷன் சி நான்கு, ஆப்ஷன் டி மூங்கில். இதுக்கு வரும்னா ஆப்ஷன் ஏ மூன்று வரும். மூணா மூன்று வரும், ஞாபகம் வச்சுங்க. மூ மூன்று. நெக்ஸ்ட் இருபத்தி மூணு, இது ரிப்பீட்டட் கேள்வி தான். ஏ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஏ என்ற எழுத்து நம்ம பார்த்துருப்போம், அம்புன்னு இதான் வரும். இதுக்கு ஆப்ஷன் தேவையில்லை, இது நிறைய தாட்டி ரிப்பீட் ஆயிருக்கு, அதனால் எழுதிக்கங்க அம்பு இதுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு I அப்படிங்கிறதும் நிறைய தாட்டி ரிப்பீட் ஆயிருக்கு. இதோடய ஒரு அஞ்சு ஆறு கொஷின் வந்து ஐயில் வந்துட்டு ஒரு எழுத்து ஒரு மொழியின் பொருள். ஐனா என்ன பார்த்தோம்? அழகுன்னு ஒன்று எக்ஸ்ட்ரா பார்த்தோம். ஆனால் இந்த ஆப்ஷனில் தலைவன் கொடுத்துருக்காங்க. ஐனா தலைவன் நமக்கு தெரியும். இது வரையும் நம்ம ஏற்கனவே இந்த கொஷின் பார்த்துட்டோம், அதே ரிப்பீட்டட் ஆகிருக்கு, அதனால தான் நான் ஆப்ஷன் எழுதலை. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபிஃப்த்து கொஷின் பார்ப்போம். ஃபைனல் கொஷின், தா என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ பாடு, ஆப்ஷன் பி காடு, ஆப்ஷன் சி தேடு, ஆப்ஷன் டி கொடு. தா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஆப்ஷன் டி கொடு வரும். ஓகேவா, நோட் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் முடிஞ்சிட்டு அடுத்த வீடியோவில் இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின், அதோட வந்து previous year question ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு முடிஞ்சிடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஒரு எழுத்து ஒரு மொழி நம்ம ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அடுத்த டாபிக் பார்ப்போம், சொல்லகராதியில் அடுத்த வீடியோவாக. நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.